ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars யூடியூப் சேனலில் நீங்கள் நம்ம சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா maruti wagon r ங்க, 2022 மாடலு. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலில் யூஸ்டு காரோட அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க காரோட ஃபுல் டீட்டெயில்ஸை பார்ப்போம்.
நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Maruti wagon r ங்க, VXI variant, TN 19 BW 0258 number பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். ஸோ இந்த ஏறு நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வண்டி லக்கியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. டயர்லாம் பாருங்கள், MRF tyre தான் போட்டிருக்காங்க. 70%க்கு மேலே இருக்குது. ஸோ Maruti wagon r பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் பாடியில் நல்ல ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்டில் இந்த வெஹிக்கிள் கிடைக்கும். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டு, ரஸ்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர் சீட் கவரையும் பாருங்கள். இதில் 3 பேர் தாராளமாக உட்காரலாம். ஸோ உங்களுக்கு ஹெட்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக இருக்கவங்க கூட தாராளமாக உட்காந்துக்கலாங்க அந்த வண்டியில். ஸோ 4 டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனாக இருக்கும். ரிவர்ஸ் சென்சார் இருக்குங்க. ரிவர்ஸ் கேமரா கிடையாது, ரிவர்ஸ் சென்சார் இருக்குது வண்டியில். ஸோ இது பார்த்தீங்கன்னா மிட் வேரியண்ட்டு தான். இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் லாக் வந்துடும், 4 பவர் விண்டோ வந்துடும், டியூவல் ஏர் பேக் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 47,993 கிலோமீட்டர் இது வரைக்கும் ப்ராப்பராக ஓடி இருக்கு வண்டியில். வாங்க இன்ஜின் ரூமை காட்டுறேன். இன்ஜின் ரூம் பாருங்கள். இன்ஜின் ரூமே பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும், அடிபடாத வண்டி. ஸோ அந்த கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஸ்டிக்கர் எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக வண்டி இதில் இருக்கும் பாருங்கள். பேட்ரி எல்லாமே பாருங்கள், 4/25 மாற்றிருக்காங்க. 2025 தான் புது பேட்ரி போட்டிருக்காங்க. ஸோ வெரி லோ கிலோமீட்டர் ஒன்று வெஹிக்கிள். அதே போல் நம்மள்ட்ட பேப்பர்ஸ் எல்லாமே ப்ராப்பராக இருக்குங்க. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2022 மாடலுங்க, சிங்கிள் ஓனரு, VXI variant. So இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 லட்சம் வரைக்கும் கிடைக்கும்.
உங்கள் கையில் ஒரு 50,000 ரூபாய் இருந்தால் போதும். குறைஞ்சது ஒரு 30,000 ரூபாய் இருந்தால் போதும். இந்த வண்டி நம்ம லோன் போட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ Maruti wagon r தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா கேட்டுக்கோங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,85,000 கேட்குது. வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி எடுத்து கொடுக்கலாம். நல்ல ஒரு லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிளை மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் video. Thank you so much.